வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தையே உலுக்கிய ஒரு அதிர்ச்சி சம்பவம், களத்தில் குதித்த annamalai அப்படிங்கிறது முதல் டாபிக். என்ன நடந்திருக்கு? ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்சிடென்ட்டை annamalai வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும், இதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன ஷாக்கிங்கான இன்சிடென்ட் அப்படின்னா, அயனாவரம் பக்கத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கல்லூரி மாணவி, அந்த கல்லூரி மாணவியை பல மாதங்களாக ஏழு பேர் கொண்ட கும்பல் கடந்த பல மாதங்களாக பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கியுள்ளனர் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த கல்லூரி மாணவி இருக்காங்களே, அவங்கள ஏழு பேர் கொண்ட கும்பல் பல மாதங்களாக பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கியிருக்காங்க. அந்த மாணவியுடைய அப்பா போலீஸ்ட வந்து ஃபர்ஸ்ட் புகார் வந்து கொடுத்திருக்காரு. காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள எச்சரிக்கையோட வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. எச்சரிக்கையோட ஜஸ்ட் வார்னிங் கொடுத்து எச்சரிக்கை கொடுத்து விடுவிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவியுடைய உறவினர் அவருடைய முயற்சி காரணமாக இப்போ வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு பேர் அந்த கும்பல் இருக்காங்களே, அதுல ரெண்டு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. ஐந்து பேர் வந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ annamalai என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, பாலியல் வன்முறை செய்யப்பட்ட ஒரு விவகாரம் இது. இந்த விவகாரத்துக்கு ஆக்ஷன் எடுக்காம வெறும் எச்சரிக்கையோட விடுவிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை யாரு காவல்துறைக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. annamalai முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய சூழல்ல இது மாதிரியான செய்திகள்லாம் பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. காவல்துறையை கண்ட்ரோல்ல வைத்திருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு வந்து பதில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப annamalai அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் அந்த இன்சிடென்ட் இருக்கு பார்த்தீங்களா, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கல்லூரி மாணவியை ஏழு பேர் கொண்ட கும்பல் பல மாதங்களாக வந்து பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கியிருக்கானுங்க. சட்டப்படி கடுமையான ஆக்ஷன் அந்த ஏழு பேர் மேலே எடுக்கப்படணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய டிமாண்டா இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? திருமாவளவன் அவர்களுக்கு வந்த புதிய சிக்கல் அப்படிங்கிறது டாபிக் ரெண்டு. விசிகா மது ஒழிப்பு மாநாடை வந்து நடத்தினாங்க. இதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பாஜக பார்த்தீங்க அப்படின்னா விசிகாவை பற்றி என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, நிறைய பகுதிகளில் ஒரு போஸ்டரை வந்து பார்க்க முடியுது. என்ன போஸ்டரு? மதுபான பாருடன் கூடிய ஒரு கேளிக்கை மன்றம், கிளப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மதுபான பாருடன் கூடிய ஒரு கிளப்பு. அந்த கிளப்பை, ஒரு புது கிளப்பை திறப்பதற்காக வருகை தரக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பகுதிகளில் போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. மது ஒழிப்பு மாநாடை வந்து நடத்திட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மதுபான பாருடன் கூடிய ஒரு தனியார் கிளப்பை வந்து திறந்து வைப்பதற்காக இங்கே வரதாக போஸ்டர்லாம் பார்க்க முடியுது, எவ்வளோ பெரிய முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பி இப்போ விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? பங்களாதேஷ் எப்போ ஷேக் ஹசீனா வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்து முகமது யூனஸுடைய கண்ட்ரோலுக்கு போணுச்சோ அப்போவே பங்களாதேஷ் அவங்களுடைய அழிவை வந்து ஸ்டார்ட் பண்ணிருச்சு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு அட்ராசிட்டி அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய அட்ராசிட்டி வந்து பண்ணிக்கிருக்காங்க பங்களாதேஷ் கவர்மெண்ட். இப்போ விஷயம் என்ன, பங்களாதேஷ்க்கு பாகிஸ்தான்காரங்க பங்களாதேஷுக்கு வரதுக்கு அவங்க வீசா பெறணும் அப்படின்னா செக்யூரிட்டி கிளியரன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும். செக்யூரிட்டி கிளியரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாதான் அவங்களுக்கு வீசாவே கிடைக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த புது முகமது யூனஸுடைய பங்களாதேஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இனி பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் பங்களாதேஷுக்கு வரணும் அப்படின்னா அவங்க பங்களாதேஷுக்கான வீசா பெறுவதற்கு எந்தவித செக்யூரிட்டி கிளியரன்ஸும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. இப்போ சமூக வலைதளத்தில் என்ன கேள்வி முன்வைக்கப்படுதுன்னா, மீண்டும் உருவாகிறதா கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிற அந்த கேள்விகள் முன்வைக்கப்படுது. ஏன்னா முன்னாடி கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு தான் இருந்துச்சு பங்களாதேஷ். நம்ம இந்தியா தான் பங்களாதேஷுக்கு சுதந்திரமே வாங்கி கொடுத்தாங்க. பாகிஸ்தானுடைய கண்ட்ரோல்ல இருந்து அந்த மக்களை வந்து மீட்டு பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடே வந்து உருவானதற்கு இந்தியா தான் காரணம். அதெல்லாம் மறந்துட்டு முகமது யூனஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் கிழக்கு பாகிஸ்தானை உருவாக்க அவர் முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் சமூக வலைதளத்தில் முன்வைக்கப்படுது. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவருக்கும் மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ஒரு விவாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதானி குழும விவகாரம் இருக்குல்ல, சமீபத்தில் செய்தித்தாள்களில் வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னன்னா, தமிழக இபியுடைய டிஎன்இபியுடைய சிறிய வகை மின் மோட்டாருக்கான மின் மீட்டருக்கான அந்த ஒப்பந்தம் வந்து அதானி குழுமம் கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த ஒப்பந்தத்துடைய மதிப்பு கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் கோடி அப்படின்னு annamalai பதிவுகளை போட்டிருந்தாரு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்கள் நாங்கள் வந்து இப்படி பொய்யா சொன்னீங்கன்னா வழக்கை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் பதிவு போட, annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி வந்து மிரட்டி உருட்டியெல்லாம் எங்களை வந்து அடக்க முடியாது அப்படின்னு annamalai ஒரு கவுண்டர் வந்து கொடுத்திருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. annamalai ஒன் பாயிண்ட் ஜீரோவில் இது மாதிரி தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் annamalai க்கும் அடிக்கடி பெரிய டிபேட் வரும். annamalai யுடைய அந்த வாட்ச் பில்லெல்லாம் செந்தில் பாலாஜி கேட்டார். அதன் பிறகு தான் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சிறையில் வந்து இருந்தார். இப்போ annamalai டூ பாயிண்ட் ஜீரோலையும் மலைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் விவாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கேரளா நீதிமன்றம் கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கக்கூடிய விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விவகாரத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டாக அறுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபா வந்து கேரளா கவர்மெண்ட் வச்சிருக்கீங்க, அதில் எவ்வளவு செலவாயிருக்கு எவ்வளவு மீதி இருக்கு அப்படிங்கிறது எதுவுமே வந்து ஆய்வு செய்யாமல் எக்ஸ்ட்ரா இரநூத்தி பத்தொன்பது கோடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறீங்களே, தாங்கிட்ட இருக்கக்கூடிய பணம் ஃபஸ்ட்டு இருக்கா இல்லையா, போதுமா பத்துமா அப்படிங்கிறது எதுவுமே ஆய்வு செய்யாமல் பழியை தூக்கி ஃபுல்லாக மத்திய அரசாங்கம் மேலே போடுறது எப்படி நியாயமா அப்படின்னு இப்போ கேரளா உயர்நீதிமன்றம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க கேரளா கவர்மெண்ட்டை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.